ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா ஜெயலலிதா பற்றி அறிந்தும் அறியாத ஒரு சில சுவாரஸ்யமான தகவல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. ஆக்சுவலி ஜெயலலிதா பிறந்தநாள் அன்னைக்கு தான் வந்து இந்த வீடியோ போடத்தான் இருந்ததுங்க. கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க. ஸோ வாங்க latest move on to the video. நாம் பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் தகவல் பார்த்தீங்கன்னா, அம்மா என்று அழைக்கப்படும் ஜெயலலிதா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி மாண்டியா மாவட்டத்தில் உள்ள மெலுகோட்டாவில் பிறந்தாங்க. ஸோ அப்போது அந்த பகுதி பார்த்தீங்கன்னா மைசூர் மாக்கோணத்தில் இருந்ததுங்க. இரண்டாவது தகவல் பார்த்தீங்கன்னா, அவருடைய பாட்டியின் பெயர் கோமலவள்ளி தான் வந்து ஃபர்ஸ்ட் ஜெயலலிதாவுக்கு வச்சாங்களாம். ஸோ மூணாவது தகவல் பார்த்தீங்கன்னா, ஸோ அதன் பின் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வயசு ஆகும்போது ஜெயலலிதா என்ற பெயர் வச்சாங்களாங்க. ஸோ மைசூர்ல பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா குடும்பத்தினருக்கு வந்து ரெண்டு வீடுகள் வந்து தங்கியிருந்தாங்களாம். ஒரு வீட்டின் பெயர் பார்த்தீங்கன்னா ஜெய விலாசுங்களாம், இன்னொரு வீட்டின் பெயர் பார்த்தீங்கன்னா லதா விலாசுங்க. ஸோ இதனை சேர்த்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா என்ற பெயர் வந்து ஜெயலலிதாவுக்கு வச்சாங்களாங்க. நாலாவது தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா வந்து சர்ச் பார்க் என்று அழைக்கப்படும் புனித வளனார் பள்ளியில் படித்தாருங்க. பத்தாம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா சிறந்த மதிப்பினை பெற்று மாநில அளவில் இடம் பிடித்தாருங்க. ஸோ ஐந்தாவது தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா வந்து சரளமாக தமிழ், ஆங்கிலம், மலையாளம், கன்னடம், தெலுங்கு, இந்தி மொழியிலே பேசுவாருங்களாம். ஆறாவது தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவுக்கு வந்து தமிழ் மொழி தான் தாய்மொழியாங்க. மைசூர்ல பார்த்தீங்கன்னா அவர் சின்ன வயசுல வந்து தங்கிட்டு இருக்கும்போது அவங்க வீட்டில் அங்கே வேலையாட்களோட பேசி பேசி அக்கம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைகளோட பேசி பேசி வந்து கன்னட மொழியை கற்றுக்கொண்டாராம். இது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்காருங்க. ஸோ ஏழாவது தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவுக்கு வந்து நாலு வயசு இருக்கும்போது கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து குடிபெயர்ந்தாருங்க. ஸோ எட்டாவது தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா தன்னுடைய சிறு வயதிலே பார்த்தீங்கன்னா எஸ் ஏ சரசா என்ற சிறந்த ஆசிரியரிடம் பார்த்தீங்கன்னா பரதம் பயில தொடங்கினாருங்களாம். ஸோ அடுத்ததாக ஒன்பதாம் தகவல் பார்த்தீங்கன்னா, மே மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு மயிலாப்பூர் ரசிகர் ரஞ்சினி சபையில் பார்த்தீங்கன்னா அவருடைய நடன அரங்கேற்றம் நடைபெற்றதுங்க. ஸோ அடுத்ததாக பத்தாம் தகவல் பார்த்தீங்கன்னா, இந்த அரங்கேற்றத்தில் பார்த்தீங்கன்னா சிறந்த விருந்தினராக நடிகர் சிவாஜி கணேசன் பங்கேற்றாருங்களாம். ஜெயலலிதாவின் நடனத்தை பார்த்து வியந்த சிவாஜி கணேசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயலலிதாவுக்கு வந்து திரைப்படத்துறையில் நல்ல எதிர்காலம் இருப்பதாக ஜெயலலிதாவின் அம்மாவிடம், அதாவது அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா சந்தியாவிடம் கூறினாருங்களாம். ஆனால் அப்போது பார்த்தீங்கன்னா அதை யாரும் வந்து பெருசா எடுத்துக்கலையா. ஸோ அடுத்ததாக பதினொன்றாம் தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா வந்து நடனம் மட்டும் இல்லாமல் இசையிலும் பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றவருங்க. ஜெயலலிதாவுக்கு பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் மியூசிக் ஆகட்டும், மேற்கிந்திய இசையாகட்டும், பியானோவும் வந்து வாசிக்க தெரியுமா. ஸோ அடுத்ததாக பன்னெண்டாம் தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவுக்கு வந்து ஸ்டார்டிங்காக சினிமாவில் நடிக்கிறதுக்கு விருப்பமே இல்லையாங்க. அவங்க அம்மா சந்தியா தான் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வந்து ஜெயலலிதாவை திரைப்பட தளத்துக்கு கூட்டின்னு போயிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இறைவி பார்வதியின் சிறு வயது வேடத்தில் பார்த்தீங்கன்னா நடிக்க நேரிட்டதுங்க. ஸோ பதிமூணாம் தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா டீனேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் வீரருக்கு தீவிரமான ரசிகராக இருந்தாருங்க. ஸோ அந்த வீரர் பெயர் பார்த்தீங்கன்னா மன்சூர் அலிகான் பட்டோடிங்க.
ஸோ பதினாலாம் தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா வந்து தன்னுடைய பதினஞ்சு வயசுல வந்து கன்னட படமான சின்னடா கோம்பை திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அறிமுகமாயிருக்காருங்க. ஸோ பதினஞ்சாம் தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவோட படிப்பு வந்து எக்காரணத்தினாலும் கெடக்கூடாதுங்களா அப்படின்னு வந்து அவங்க அம்மா சந்தியா வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்க படக்குழுவினருக்கு. அவங்க என்ன நிபந்தனைகள் வச்சிருந்தாங்கன்னா, ஜெயலலிதாவுடைய படப்பிடிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பள்ளி விடுமுறை காலமான இரண்டு மாசத்துல வந்து முடிக்க வேண்டும் வந்து நிபந்தனைகள் வச்சிருந்தாங்க. அடுத்த பதினேழாம் தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவுக்கு வந்து வழக்கறிஞராக ஆகணும், கல்லூரி பேராசிரியராக ஆகணும் தான் வந்து அவங்களுடைய கனவுங்களாம். ஸோ அடுத்த பதினேழாம் தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா வந்து ஒரு பிரெஞ்சு பெண்ணாக வேடமிட்டு நடித்த ஒரு ஆங்கில நாடகத்தில் வில்லனாக நடித்தவர் பார்த்தீங்கன்னா ஜோ ராமசாமிங்க. அந்த ஜோ ராமசாமி கூட பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா இறந்த பின் ஒரு சில தினங்கள்ல பார்த்தீங்கன்னா அவரும் இறந்துட்டாரு, நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அடுத்ததா பதினெட்டாம் தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவுக்கு வந்து பட வாய்ப்புகள் நிறைய குவிய ஆரம்பிச்சதுங்க ஒரு காலகட்டத்தில். அதாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் நடித்த படங்கள், அதாவது கன்னடத்தில் நடித்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி பெற்றதுங்க. ஸோ அந்த வெற்றியின் காரணமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு பட வாய்ப்புகள் நிறைய குவிய ஆரம்பிச்சது. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இடையிலான காலகட்டத்தில் வந்து தென்னிந்தியாவிலே பார்த்தீங்கன்னா அதிகம் சம்பளம் வாங்கக்கூடிய நடிகையா வலம் வந்தாருங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவர் நூற்றுக்கும் மேற்பட்ட திரைப்படங்கள் நடித்தாருங்க. அதில் பெரும்பாலான படங்கள் பார்த்தீங்கன்னா நூறு நாட்கள் மேல ஓடிச்சுங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, தமிழக அரசின் கலைமாமணி விருதினை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜெயலலிதா பெற்றாருங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா தன்னுடைய முதல் திரைப்படத்திற்காக வாங்கின சம்பளம் பார்த்தீங்கன்னா வெறும் மூணாயிரம் ரூபாங்க. ஸோ அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதாவுக்கு வந்து சின்ன வயசுலேயே அரசியலில் ஆர்வம் இருப்பதாக அவர் அளித்த பேட்டியில் கூறியிருக்காருங்க. ஸோ அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா வந்து ஒரு அசாத்திய தைரியம் கொண்டவருங்க. ஸோ அதற்கு வந்து ஒரு உதாரணம் இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, அவர் திரைப்படங்களில் நடிக்க தொடங்கிய காலத்தில் வந்து அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காருங்க. அந்த பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என் பூர்வீகம் தமிழகம் தான், நான் தமிழிச்சி தான் சொல்லியிருக்காருங்க. ஸோ இந்த பேட்டியின் விளைவாக பார்த்தீங்கன்னா ஒரு சில தீவிர கன்னட அமைப்புகளை கோபமடைய செய்ததுங்க. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுக்கு வந்து எப்பெல்லாம் படப்பிடிப்புக்கு போகும்போது நூற்றுக்கணக்கானோர் பார்த்தீங்கன்னா அவரை முற்றுகையிட்டு அந்த பேட்டிக்காக கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே வேண்டும்னு வற்புறுத்தியிருக்காங்க. ஆனால் ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா மறுத்து விட்டாருங்க. நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும், நான் தமிழ் தான் அவங்க மூஞ்சுக்கு முன்னாடி சொல்லியிருக்காருங்க. ஸோ அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, அரசியலில் வந்து உச்சம் தொட்ட பின் பார்த்தீங்கன்னா அவரை வந்து எல்லாருமே வந்து அம்மா அம்மா என்று அழைப்பாங்க. ஸோ இறுதி வரை பார்த்தீங்கன்னா அவருக்கு நெருக்கமானவர்கள்லாம் வந்து அவரை வந்து அம்மு என்றே அழைப்பார்கள்ங்க. ஸோ அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜெயலலிதா இணைந்தாருங்க. அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலராக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஜெயலலிதா நியமிக்கப்பட்டாருங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, ராஜ்யசபா உறுப்பினராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் தேர்வானார்கள் ஜெயலலிதா. அதாவது ராஜ்யசபாவில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒதுக்கப்பட்ட இருக்கை எண் வந்து நூத்தி எண்பத்தஞ்சுங்க. ஸோ இதே இருக்கை எண் தான் பார்த்தீங்கன்னா சி என் அண்ணாதுரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒதுக்கப்பட்டதுங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா வந்து எங்க இருந்தாலும் அவர் சுற்றியுள்ள அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடியவருங்க. ராஜ்யசபாவில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுடைய பேச்சு வந்து அனைவரையும் ஈர்க்கப்படுமாங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா சக உறுப்பினராக இருந்த குஷ்வாந்த் சிங் ஆகட்டும், இல்லை அப்போதைய பிரதமராக இருந்த இந்திரா காந்தியும் ஆகட்டும், ஜெயலலிதா வந்து புகழ்ந்து தள்ளிட்டாங்களாங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா, ஒரு முறை பார்த்தீங்கன்னா கூட்டணி தொடர்பாக இந்திரா காந்தியுடன் பேச பத்திரிகையாளர் சோலையுடன் வந்து ஜெயலலிதாவையும் வந்து அனுப்பி வச்சாங்க எம்ஜிஆர். ஸோ இவர்கள் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தியை வந்து ஒதுக்கிய நேரம் வந்து வெறும் பத்தே நிமிஷம் தாங்க. ஆனாலும் அந்த சந்திப்பு பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷத்துக்கு மேலே நீடித்ததுங்க. ஸோ இதற்கு முக்கிய காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா தாங்க. ஜெயலலிதாவுடைய பேச்சால் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி ரொம்பவே வந்து ஈர்க்கப்பட்டாருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இதே சந்திப்பின் போதுதான் வந்து எம்ஜிஆரின் கோபத்திற்கு காரணமாக இருந்ததுங்க ஜெயலலிதா. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்திரா காந்தியை சந்தித்து விட்டு வெளியே வந்த அப்புறம் வந்து சந்திப்பு குறித்து எம்ஜிஆரிடம் தகவல் சொல்ல சொன்னாரு சோலை அவர்கள். ஆனால் வந்து அதை உதாசீனப்படுத்தி ஜெயலலிதா வந்து எம்ஜிஆரிடம் பார்த்தீங்கன்னா தொலைபேசியில் அழைத்து தகவல் சொல்லவில்லைங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா மீது எம்ஜிஆர் வந்து கடுமையாக கோபப்பட்டாருங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் பதவியை வந்து ராஜினாமா செய்து கடிதம் எழுதினாங்க ஜெயலலிதா. ஆனால் இந்த ராஜினாமாவை பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஏற்றுக்கொள்ளவில்லைங்க. ஆனால் பின் பார்த்தீங்கன்னா இந்த ராஜினாமா ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அது ஏன்னு தெரியல. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அளித்த ஒரு பேட்டியால் பார்த்தீங்கன்னா கட்சிக்கு உள்ளே ஆகட்டும் வெளியே ஆகட்டும் பெரிய சர்ச்சை ஏற்பட்டதுங்க. அதாவது ஜெயலலிதா வந்து அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சிக்குள் வந்து என்ன நடக்கிறது என்று எம்ஜிஆருக்கு தெரியவில்லை. கட்சிக்குள் சில குழுக்கள் பார்த்தீங்கன்னா தங்கள் சொந்த நலனுக்காக எம்ஜிஆர் பெயரை வந்து பயன்படுத்தி கொள்கின்றனர். ஸோ இந்த பேட்டியால் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு வந்து கடும் கோபம் ஏற்பட்டதுங்க. ஸோ இந்த கோபம் தணிந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக ஜெயலலிதா நியமிக்கப்பட்டாருங்க. ஸோ அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரின் இறுதி ஊர்வலத்தில் வந்து ரொம்பவே அவமானப்படுத்தப்பட்டாருங்க ஜெயலலிதா. அதிமுக பார்த்தீங்கன்னா இரண்டாக உடைந்ததுங்க. ஒரு அணிக்கு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா தலைவராகவும் இன்னொரு அணிக்கு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆரின் மனைவி ஜானகி தலைவராகவும் செயல்பட்டாருங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து சிறிது காலம் தமிழக முதல்வராக இருந்தாருங்க. ஆனால் மூன்று வாரங்களில் பார்த்தீங்கன்னா ஆட்சி கலைக்கப்பட்டதுங்க. ஸோ இரட்டை இலை சின்னம் பார்த்தீங்கன்னா முடக்கப்பட்டதுங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நடந்த பொதுத் தேர்வில் வந்து ஜெயலலிதா அணி வந்து சேவல் சின்னத்திலும் ஜானகி அணி பார்த்தீங்கன்னா இரட்டை புறா சின்னத்திலும் போட்டியிட்டனருங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அணி வந்து இருபத்தி ஏழு இடங்களை கைப்பற்றியதுங்க. ஜானகி அணி பார்த்தீங்கன்னா வெறும் இரண்டு இடங்களை மட்டும் பிடித்து படுதோல்வி அடைஞ்சிருக்குங்க. ஸோ அதன் பின் பார்த்தீங்கன்னா ஜானகி அணி ஜெயலலிதா அணியுடன் இணைந்து இரட்டை இலை சின்னமும் பார்த்தீங்கன்னா மீண்டும் கிடைத்ததுங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜெயலலிதா வந்து தமிழகத்தின் முதல் எதிர்க்கட்சி தலைவரானாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டமன்ற கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்பொழுது தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதி பட்ஜெட் உரையை படித்து கொண்டிருந்தாருங்க. அப்பொழுது பார்த்தீங்கன்னா கருணாநிதி பட்ஜெட் உரையை வந்து படிக்கக்கூடாது என ஜெயலலிதாவும் ஆகட்டும் அதிமுக உறுப்பினரும் ஆகட்டும் கூச்சலிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கருணாநிதியின் மூக்கு கண்ணாடி வந்து தள்ளிவிட்டதாகவும் கூறப்படுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க அந்த சமயத்தில். என்னன்னா தன்னை சட்டமன்றத்தில் பார்த்தீங்கன்னா திமுக உறுப்பினர்கள் தாக்கியதாகவும் தன் புடவையை பிடித்து இழுத்ததாகவும் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ஸோ அப்போது பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து ஒரு சபதம் இட்டாருங்க. இனி முதல்வராக மட்டுமே சட்டமன்றத்தில் வருவேன் என்று சபதம் எடுத்தாருங்க. ஸோ அதன் பின் சபதம் ஏற்றது போலவே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அதிமுக காங்கிரஸ் கூட்டணி வந்து இருநூத்தி இருபத்தஞ்சு இடங்களை கைப்பற்றி இமாலய வெற்றி பெற்றதுங்க. தமிழகத்தின் பார்த்தீங்கன்னா இரண்டாவது பெண்ணாக முதல்வராக சட்டமன்றத்திற்குள் நுழைந்தாங்க ஜெயலலிதா. அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆட்சி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா ஈட்டிய சொத்துக்களுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா பின் சிறை தண்டனை அனுபவித்தாருங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வழக்கில் தான் வந்து இப்போ சசிகலா சிறையில் இருக்காருங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவின் பெயர் பார்த்தீங்கன்னா கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்ல வந்து இடம் பிடிச்சிருக்குங்க. ஸோ அது வந்து நல்ல விஷயத்துக்காக இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா தன்னுடைய வளர்ப்பு மகனுக்கு மிக பிரம்மாண்டமாக ஒன்றரை லட்சம் பேரை அழைத்து திருமணம் நடத்தியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கின்னஸில் வந்து இடம் பிடிச்சதுக்கான விஷயங்க. இந்த உலக ஊடகங்களா பார்த்தீங்கன்னா அனைத்தும் இந்த பிரம்மாண்ட திருமணம் குறித்து விமர்சிச்சாங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு மகாமகத்தில் ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா சசிகலாவுடன் கலந்து கொண்டாருங்க. அப்பொழுது பார்த்தீங்கன்னா அவர் முதல்வராக இருந்தாருங்க. ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா மகாமகம் குளத்தில் குளித்ததாகவும் அப்போது அவரை பார்க்க ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டாங்க. ஸோ அந்த கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்து போயிருக்காங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து முதன் முறையாக முதல்வராக பொறுப்பேற்ற போது அவர் வந்து சம்பளம் வாங்க மறுத்தாருங்க. எதுக்குன்னு கேட்டீங்கன்னா எனக்கு வந்து பல்வேறு விதங்களில் நல்ல வருமானம் வருகிறது, நான் மக்கள் சேவை செய்யத்தான் வந்துள்ளேன், எனக்கு சம்பளம் வேண்டாம் சொல்லியிருக்காருங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அரசாங்க ஊழியர் நிச்சயம் சம்பளம் பெற வேண்டும் என்ற அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் சம்பளமாக வெறும் ஒரு ஆயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டாருங்க. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் படுதோல்வி அடைந்த அதிமுக அந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வெறும் நான்கு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றதுங்க. அடுத்த தகவல் பார்த்தீங்கன்னா கலர் டிவி ஊழல் வழக்கில் வந்து டிசம்பர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு ஜெயலலிதா கைது செய்யப்பட்டு முப்பது நாள் பார்த்தீங்கன்னா நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டாருங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா முறைகேடாக சொத்து சேர்த்தது உட்பட ஆறு வழக்குகள் பார்த்தீங்கன்னா அவர் மீது பதியப்பட்டதுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து அடல் பிகாரி வாஜ்பாய் தலைமையிலான கூட்டணி அரசாங்கத்துக்கு வழங்கி வந்த ஆதரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு திரும்ப பெற்றதால் அந்த அடல் பிகாரி வாஜ்பாய் அரசு பார்த்தீங்கன்னா கவிழ்ந்ததுங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா பிளசன்ட் ஸ்டே வழக்கில் ஜெயலலிதா குற்றவாளி என்று பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரம் ஆண்டு பார்த்தீங்கன்னா நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்குங்க. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டு கடுங்காவல் தண்டனை வழங்கியிருக்குங்க. அதன் பின் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்கும் அவரது தோழி சசிகலாவுக்கும் பார்த்தீங்கன்னா டான்சி வழக்கில் சிறப்பு நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டு கடுங்காவல் தண்டனை விதித்ததுங்க. ஸோ மீண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்னாம் தேர்தலில் வந்து வெற்றி பெற்றதுங்க அதிமுக. முதல்வராக பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்றாருங்க ஜெயலலிதா. ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் பதவி ஏற்பை ரத்து செய்ததுங்க உச்ச நீதிமன்றம். ஸோ அதன் பின் சென்னை உயர்நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா சில வழக்குகளில் இருந்து ஜெயலலிதா விடுவித்த பின் மீண்டும் பார்த்தீங்கன்னா முதல்வராக பொறுப்பேற்றாருங்க ஜெயலலிதா. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி வைத்த அதிமுக பார்த்தீங்கன்னா அனைத்து தொகுதிகளையும் இழந்ததுங்க.
ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் தோல்வியுற்ற ஜெயலலிதா மீண்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தேர்தலில் வெற்றி பெற்றாருங்க. ஸோ அடுத்ததா பார்த்தீங்கன்னா முறைகேடாக சொத்து சேர்த்த வழக்கில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜெயலலிதாவுக்கு எதிராக தீர்ப்பு வந்ததுங்க. ஸோ அந்த தீர்ப்பில் என்ன வழங்கியிருக்காங்கன்னா நான்கு ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் நூறு கோடி ரூபாய் அபராதமும் விதிச்சிருக்காங்க. ஸோ அதன் பின் பார்த்தீங்கன்னா மேல்முறையீட்டில் வந்து இந்த வழக்கில் இருந்து ஜெயலலிதா விடுவிக்கப்பட்டாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆர்கே நகர் தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு போட்டியிட்டு வென்று மீண்டும் முதல்வரானாருங்க ஜெயலலிதா. ஸோ அடுத்தா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்த பொது தேர்தலில் வந்து அதிமுகவே மீண்டும் வென்றதுங்க. ஜெயலலிதா தான் பார்த்தீங்கன்னா முதல்வர் ஆனாருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு பின் தொடர்ந்து இரண்டாவது முறையாக தமிழக முதல்வர் ஆனார் என்ற பெருமைக்கு உரியவர் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா தாங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து முதல்வர், கட்சியின் தலைவர் மட்டும் இல்லைங்க, நன்கு எழுதக்கூடியவரும் கூடங்க. தாய் என்ற இதழில் பார்த்தீங்கன்னா தொடர் எழுதியிருக்காருங்க. ஸோ அடுத்தா பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காருங்க. என்னன்னா ஜெயலலிதா சின்ன வயசுல வந்து ஒரு காதலுக்கு தூது போனாங்களாம். அதாவது ஜெயலலிதா ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டி நகர் சிவஞானம் தெருவில் வசித்த போது தன் வீட்டிற்கு அருகே வசித்த பெண்ணின் காதலுக்காக பார்த்தீங்கன்னா தூது போயிருக்காங்களாம். ஸோ அந்த பெண்ணின் காதலனுடன் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பேசி கொண்டிருக்கும் போது ஜெயலலிதா வீட்டு பால்காரர் பார்த்திருக்காருங்க. ஸோ ஜெயலலிதா தான் வந்து அந்த பையனை வந்து காதலிக்க தப்பா நினைச்சிட்டு இருக்காரு. ஸோ யாருக்காக வந்து ஜெயலலிதா தூது போயிருக்காங்களோ அந்த பெண் வீட்டிற்கே போயிட்டு இந்த பால்காரர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜெயலலிதா நடவடிக்கை சரியில்லை, இனி வந்து உங்கள் பெண்ணை அந்த பெண்ணுடன் சேர அனுமதிக்காதீங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பெண்ணும் வந்து கடைசி வரை உண்மையை சொல்லவில்லைங்க. தூது சென்றதால பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைத்தது கடைசியில் கெட்ட பெயர் தான். அந்த பெண் உண்மையை சொல்லியிருந்தால் கூட எனக்கு கெட்ட பெயர் கிடைத்திருக்காதுன்னு ஜெயலலிதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நினைத்து பார்த்தீங்கன்னா சிறு வயதிலே வந்து பல நாட்கள் அழுதுருக்காங்களாம். ஸோ அப்படின்னு ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தின் மிகவும் கடுமையான வேலை எனக்கு கொடுக்கப்பட்டாலும் நான் வந்து அதற்கு வந்து என்னை தயார் செய்து கொள்வேன். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து அடிக்கடி தம் நண்பர்களிடம் சொல்லுவாங்களாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிறு வயது முதலே வந்து அன்பிற்காக மிகவும் ஏங்கி இருக்கார் ஜெயலலிதாங்க. ஒரு பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் இதுவரை நிபந்தனையற்ற அன்பை உணர்ந்ததே இல்லை. அதாவது கதைகளில், இலக்கியங்களில், திரைப்படங்களில் வேண்டுமானால் அத்தகைய நிபந்தனையற்ற அன்பு இருக்கலாமா? ஸோ ஆனால் அத்தகைய அன்பு நிஜ வாழ்க்கையில் இருப்பதாக நான் கருதவில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஜெயலலிதாவிடம் பார்த்தீங்கன்னா சாமானிய மக்கள் ஒரு வார இதழின் மூலம் சில கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதுல ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பின் அதிமுகவின் தலைமை பொறுப்பை ஏற்க தகுதியானவர்கள் யார் என்று கருதுவீர்கள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க ஜெயலலிதா கிட்ட. ஸோ அதற்கு ஜெயலலிதா என்ன சொல்லியிருக்காருன்னா, தகுதியானவர்கள் பலர் இருக்கிறார்கள், கழக உடன்பிறப்புகள் அதனை முடிவு செய்வார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் பல நரகங்களை தாண்டி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா வந்து தனக்கு நெருக்கமானவர்களிடம் அடிக்கடிக்கு சொல்லும் ஒரு வாசகம்ங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்த ஜெயலலிதா பற்றிய சுவாரஸ்யமான தகவல்லாம் உங்களுக்கு ரொம்பவே வியப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இவங்களோட இழப்பு மிகப்பெரிய இழப்புங்க. இதுக்கு வந்து யாராலையும் ஈடுகட்ட முடியாது. ஸோ அவங்களுக்கு நிகர் அவங்களே தாங்க. ஸோ இவங்கள மாதிரி ஒரு இரும்பு மனுஷி திருப்பியும் வந்து இந்த நாட்டை ஆடுறதுக்கு கண்டிப்பாக வரணும். ஸோ இந்த அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you guys.